நடத்துறாரு. அதுதான் முக்கியம். அந்த நெருக்கத்தின் மத்தியில நீங்க கர்த்தருக்குள்ள இருந்து அந்த நெருக்கத்தின் பாதையிலே போயிட்டு இருக்கீங்கன்னா நீங்க சரியான பாதையில போயிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். என்ன ஒண்ணு போனா ஒண்ணு வந்துருது. இப்பதான் ஜெபம் பண்ணி ஒரு காரியத்தை ஜெயம் எடுத்தோம், அதுக்காட்டி இன்னொரு பிரச்சனை வந்துருது. இப்ப அதுக்கு ஒரு ஜெபம், அதுக்கு ஒரு ஜெபம், அடுத்தடுத்த பிரச்சனைக்கு அடுத்தடுத்த ஜெபம், அடுத்தடுத்த ஜெபம், ஒவ்வொரு காரியத்திலையும் ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி ஆண்டவர் நம்மளுக்கு ஜெயத்தை கொடுத்துக்கிட்டே வருகிறார். அல்லேலூயா. ஆனா அதுல வந்து ஒரு சில பேர் தான் போறாங்கன்ற, கொஞ்சம் பேர் தான் போறாங்க. அப்போ நம்ம சபையில எப்படி இருக்கணும்? சபையில உள்ளவங்க விரிவான விசாலமான ஒரு ஹாப்பிய நம்ம எதிர்பார்க்க கூடாது. அந்த ஹாப்பிய, அந்த சந்தோஷத்தை அவரே தருவார். அந்த நெருக்கத்தின் மத்தியில போறீங்க பாத்தீங்களா? அந்த நெருக்கத்தின் மத்தியில போய் அந்த ஜெயம் எடுக்கும் போது அதுல இருக்கிற ஒரு மகிழ்ச்சி விசாலமான வாசல் வழியா உட்பிரவேசிக்கிறவர்கள்ட்ட இருக்காது. ஒரு காரியம் நல்லா புரிஞ்சுங்க, ஒரு காரியத்துடைய துவக்கத்தை பார்க்கிறோம், அது முடிவு நல்லது. ஆரம்பம் அற்பமா இருந்தாலும் முடிவு எப்படிங்க இருக்கும்?
முடிவு சம்பூர்ணமாய்.
சம்பூர்ணமா இருக்கும். ஏன் ஆண்டவர் ஆரம்பத்துல அற்பத்தை வச்சிருக்கிறாரு, முடிவுல சம்பூர்ணத்தை வச்சிருக்காருன்னா அதுதான் நெருக்கத்தின் வாசல். அல்லேலூயா.